இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டவர் ஃபேனை எப்படி சர்வீஸ் பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை, அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த டவர் ஸ்பேனை நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் நம்ம கழட்டணும். ஏற்கனவே உடஞ்சிருச்சு, அதனால நான் வந்து சின்ன ஒரு கனெக்டராட்டு போட்டு நான் ஸ்க்ரூ டைட் பண்ணியிருக்கிறேன். அது ரெண்டு ஸ்க்ரூவையும் டைட் பண்ணிக்குவோம், லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கழட்ட போகிறோம், அதை கழட்டிடுவோம். அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதையும் கழட்டணும். அப்புறம் அடிப்பகுதியில் ரெண்டு ஸ்க்ரூ, அதை கழட்டிடுங்க. கழட்டினா இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து வெளியில் எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்தா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணும்போது டஸ்ட்டு வந்து திரும்பி வெளியில் வரும். ஸ்பீடு வச்சிங்கன்னா வெளியில் வரும். இந்த டஸ்ட்டை பூரா க்ளீன் பண்ணணும். உள்ள டஸ்ட்டை பூரா க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து பூரா ஒயர் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வைக்காமல் இருக்கும். ஃபுல்லாக திருவி விட்டுருப்பாங்க, ஒயரை வந்து முறுக்கி விட்டுருப்பாங்க. அதை நீங்கள் வேணால் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அது லூஸ் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அது லூஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ஸ்பேன் வந்து ஓடாத ஒரு காலைக்கும், அப்புறம் ஒரு காலம் ஓடும். அது வந்து நீங்கள் டைட்டாக மாட்டிங்க, இல்லை வந்து சால்ட்ரிங் வச்சுருங்க. இதில் பாருங்கள், ஆன் பட்டனோட இது ஒயர் வந்து லூஸாக இருந்தது, நான் டைட் வச்சுட்டேன். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பர் மோட்ரு. அது ஸ்டெப்பர் மோட்ரு பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் வந்து ஒரு ஃப்ரண்ட் சைடில் இது அது ஒர்க் ஆகும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் ஸ்பேன் எப்படி ரவுண்ட் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பிளேட் மட்டும் திருப்பி விடும். ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பவர் போட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன், அது எப்படி சுற்றுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த டஸ்ட்டு பூரா வருது. நான் ப்ரெஷ்ஷில் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் டஸ்ட் உங்களுக்கு வர தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் போட்டு மறுக்க ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு போடுங்க. இந்த டவர் ஃபேனு ஏர் கூலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே கழட்டி க்ளீன் பண்ணணும். உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டே இருக்கும். அந்த டஸ்ட்டு வந்து திரும்பி வெளியில் வரும்.
ஓ, எனக்கெல்லாம் காத்து வருதுங்க.
இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டவர் ஃபேனில் இந்த லீஃப் வந்து சுற்றலை அப்படின்னா கீழே ஸ்டெப்பர் மோட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்பர் மோட்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். அந்த ஸ்டெப்பர் மோட்டர் சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு கரெக்டாகிக்கும். ஸ்டெப்பர் மோட்டர் போனால் இந்த லீஃப் வந்து திரும்பாது. இதில் ரெண்டு இருந்தது லீஃபு, ஒன்று கட் ஆயிருச்சு.
ஸ்டெப்பர் மோட்டரோட சுவிட்ச் அதுதான். ஃபஸ்ட் ஒன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேனோட சுவிட்சு. மூணு ஸ்பீடு இருக்குது. அவ்வளோ ஸ்லோவாக சுற்றுது, ஃபாஸ்ட்டாக ஓடலை அப்படின்னா அந்த கெப்பாசிட்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கள். அது சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடும். மேல் பரத்தில் பார்த்தீங்கன்னா புஷ் போட்டிருப்பாங்க. அந்த புஷ்ஷுக்கு லைட்டாக ஆயில் விட்டுக்குங்க. கீழ் புஷ்ஷுக்கும் அதுக்கும் ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப் ஆயில் விட்டுக்குங்க. அந்த நாய்ஸ் வந்து வராது. இல்லைன்னா ஒரு வைப்ரேஷன் சவுண்டு மாதிரி வரும் ஸ்பீடாக ஓடும்போது. ஸ்மூத்தாக ரன்னிங் ஆகும். நல்லா ஒர்க் ஆகுது. நான் சர்வீஸ் பண்ணல வீட்டில் இருக்குது. சரி ஒரு வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு தான் இது ஃபுல்லாக வீட்டில் இருக்க வீடியோ எடுத்தேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்.
என் பாப்பாக்கு பேர்.